ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார்.
ஒன்னும் இல்லாம போயிடுச்சே, இனி நாங்க என்ன பண்ண போறோம்? நமக்கு சாப்பாடு போடுற விவசாயிக்கு இந்த நிலைமையா? விரக்தியின் உச்சத்தில் கதறி அழுத பெண். தமிழகம் ஃபுல்லா கனமழை பெய்யுது. நெல் கொள்முதல் எங்கேயுமே சரியா நடக்கல. தஞ்சாவூர் திருப்பந்துருத்தி கிராமத்தை சேர்ந்தவங்க விவசாயி விஜி. வட்டிக்கு வாங்கி சுமார் 4 ஏக்கர் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து குறுவை சாகுபடி செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் மழையில நெல் மொத்தமும் வீணா போச்சு. அரசு சரியான நேரத்தில் கொள்முதல் செய்யாததால நெல் முளைச்சிடுச்சு. 1,80,000 ரூபாய்க்கு நிலத்தை குத்தகைக்கு எடுத்துக்கிறாங்க விஜி. ஆனால் நெல் ஃபுல்லாக வேஸ்ட் ஆனதுனால விரக்தியில் டிராக்டர் ஏற்றி பயிரை அவங்களே அழிச்சிட்டாங்க. அப்போ விஜி கதறி அழுதது பார்த்தவங்களை கண் கலங்க வச்சிடுச்சு.
ரொம்ப சாப்பாட்டு கூட வழி இல்லாம தான் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி இந்த விவசாயம் பண்ணோம் சார். வட்டிக்கு ட்ரிபிள் வட்டிக்கெல்லாம் வாங்கினோம் சார். ஃபைனான்ஸ் எடுத்து குழு எடுத்து வட்டிக்கு வாங்கி இந்த விவசாயம் பண்ணி ஒண்ணும் இல்லாம ஆயிருச்சு சார்.